என்னடா டீ வச்சுக்கிட்டு இருக்கிறான்னு பாக்குறீங்களா? நாளைக்கு new year இருக்குது. இன்னைக்கு நைட்டு எங்கேயாவது போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னா. அவ வர்றதுக்குள்ள நான் ஒளிச்சு வச்சிருக்கிற சரக்கு பாட்டில்ல இந்த டீயை கலந்து வைத்து விடலாம் அப்படின்றதுதான் இந்த டீயை போட்டுக்கிட்டு இருக்கேன். அவ வந்தா என்னோட சரக்கு எல்லாத்தையும் எடுத்து குடிச்சிட்டு வா. அப்புறம் என்கிட்ட இன்னொரு பாட்டில் இருந்துச்சு. அதுல சரக்க கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கிட்டு அப்பப்ப அவ வரலான்னு எட்டி எட்டி பாத்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு யாரோ கதவை தட்டுற மாதிரி இருந்துச்சு. போய் எட்டி பார்த்தேன், அவ இல்ல. மறுபடியும் வந்து குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ எப்படியோ ஆடி அசைஞ்சு நடந்து வர்றதுக்குள்ள நாம இந்த பாட்டில முடிச்சிடலாம் அப்படின்னு குடிச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் ஏதோ கதவை தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னு போய் எட்டி பார்த்தா என்னோட girl friend. அப்புறம் என்ன, நான் வச்சிருந்த பாட்டில உடைக்கிறேன் அப்படின்னா என்கிட்ட சண்டை போட்டா இவ. என்னடா இந்நேரத்துக்கு வந்து நம்ம கூட சண்டை போடுற அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி அந்த புடுங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சேன். உள்ள கொக்கோ கோலா பாட்டில் இருக்கிறத பார்த்துட்டா எனக்கு கோக் குடிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து ஷோபாவுல வச்சு குடிச்சா. ரெண்டே முழங்களை கண்டுபிடிச்சிட்டா அது சரக்குன்னு. அட பாவி, நான் எடுக்கும் போதே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அடிக்கிறதுக்கு அருவாள் எடுக்க கிச்சன் ரூமுக்குள் ஓடி போனா. அம்மா தாயே, என்னோட ஃப்ரெண்டு வர்றேன்னு சொன்னா அவ என்னோட சரக்கு குடிச்சிருவான்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அவளை மறுபடியும் உள்ள கூட்டிட்டு வந்து ஷோபால உட்கார வச்சு சமாதானப்படுத்தினேன். இவ்வளோ கலவரத்துக்கு காரணம் அந்த நாய் தான். எந்த சாப்பாடு கடையை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்னு தெரியவில்லை. எனக்கு இந்த new year ஸ்டார்டிங்கே என்னோட ஃப்ரெண்டால ஒரே அளப்பரிய ஸ்டார்ட்.